இருபத்தி ரெண்டாம் பாசுரம். அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்துநின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கண்மா ஞாலத்தரசர், இந்த அழகிய பூமியில் இருக்கக்கூடிய பல இடங்களில் இருக்கக்கூடிய அரசர்கள் அபிமான பங்கமாய் தான் தான் பெரியவன் வலிமையானவன் என்று நினைத்து உன்னோடு போரிட்டு தோற்று தனது கர்வம் ஒழிந்த பின் நின் பள்ளிக்கட்டிற்கீழே சிம்மாசனம் இருக்கக்கூடிய படிகளின் கீழே ஒரு கூட்டமாக தோற்றுப்போனோர் சங்கம் என்று அமைத்தது போல சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். முன்னால் நாங்கள் பக்தர்களெல்லாம் நிற்கிறோம், கோபியரெல்லாம் நிற்கிறோம். கோபாலா, கிங்கிணி வாய் செய்த தாமரை, தாமரைப்பூ இன்னும் மலரல, இந்த கிங்கிணியால் செஞ்ச அந்த தாமரைப்பூ லேசாக மலர்ந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி செங்கண் சிரிச்சிறிதே, செங்கண் என்றால் செம்மையான சிவந்த கண்கள் என்றும் சொல்லலாம், செம்மையான கண்கள் என்று சொல்லலாம், செம்மையான அழகு என்று ஒரு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த அழகான விழிகளாலே சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, லேசா அப்படியே கடைக்கண் கடாட்சத்தை எங்க மேல் காட்ட மாட்டாயா? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல், சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேரும் சேர்ந்து உதித்த மாதிரி அங்கண் இரண்டும், உன் அழகிய கண்கள் இரண்டும் எங்கள் மேல் நோக்கு. கண்கள் இரண்டு, இங்கு பார்வையும் இரண்டு என்று கொள்ளலாம். ஒரு பார்வை எதிரியை அழிக்கக்கூடியது, இன்னொரு பார்வை அருள் தரக்கூடியது. அந்த அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்கு, எங்களது பாவங்களும் தீமைகளும் அழிந்து போகக்கூடிய ஒரு சக்தியுடைய அந்த கண்களாலும் எங்கள் மீது அருளை வாரி வழங்கக்கூடிய அந்த கண்களாலும் இரண்டு கண்களாலும் நோக்கு என்று ஸ்ரீகிருஷ்ணரை பாதத்தில் பணிந்து கோபியர்கள் வேண்டுகிறார்கள்.